Make this oil at home. Okay, so பெரிய விஷயமே கிடையாது. Yeah.
Hi friends, welcome back to our channel Bhuvi's Kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா beauty Tips தான் பார்க்க, டிப்ஸ்ன்னு சொல்ல முடியாதுங்க, அதை வந்துட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ நமக்கு வந்துட்டு ஸ்கின் கேருக்கு வந்துட்டு நம்ம ஒரு ஆயில் தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஆயில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக வைரலான ஒரு வீடியோ தான். எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆக்ட்ரஸ்லாம் எப்படி இன்னும் இவ்வளோ ஏஜ்லேயே இவ்வளோ அழகாக இவ்வளோ வந்துட்டு க்ளோவாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்துட்டு எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும். அவங்க வந்துட்டு என்ன ப்ராடக்ட் வந்துட்டு யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் எல்லாருக்குமே இருக்கும். நம்ம ஆக்ட்ரஸ் குஷ்பு மேம் வந்துட்டு ஒரு ஆயில் வந்துட்டு carrot oil சொல்லியிருந்தாங்களே, ஸோ அதை வந்துட்டு தான் நம்ம வந்துட்டு ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். யார் சொன்னாங்க அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு ஆராய்ச்சிலாம் பண்ண வேணாம். ஸோ நல்ல விஷயமா இருந்தாக்கா அது எதுவாக இருந்தாலும் நம்ம வந்துட்டு எடுத்துக்கலாம். வந்துட்டு ஃபேஸ்க்கு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வந்துட்டு கெமிக்கல் உள்ளதெல்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணாமல் ரொம்பவே நேச்சுரலாக ஹோம்மேடாக வந்துட்டு யூஸ் பண்ணோம் அப்படின்னாவே ரொம்பவே வந்துட்டு நமக்கு சைடு எஃபெக்ட்லாம் எதுவும் இல்லாமல் ரொம்பவே வந்துட்டு ஸ்கின்னை வந்து நம்ம சேஃப்டியாக பார்த்துக்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்துட்டு தலைக்கு வந்து நிறைய எண்ணெய் வச்சுட்டு தான் வந்திருக்கிறேன். இந்த எண்ணெய் பார்த்தீங்கன்னாக்கா நானே வந்துட்டு வீட்டில் ப்ரிப்பேர் பண்ண ஹேர் ஆயில் தான். ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆஃப்டர் டெலிவரி பயங்கரமாக வந்துட்டு முடி எல்லாமே கொட்டிடுச்சுங்க. இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நிறைய வந்துட்டு முடியே இல்லாமல் இருந்துச்சு. இந்த பாருங்கள், இதெல்லாம் வந்துட்டு இப்போ வளர்ந்த முடி, இதெல்லாம் வந்துட்டு இப்போ வளர்ந்த முடி. அந்த அளவுக்கு வந்துட்டு முடியெல்லாம் சுத்தமாக அப்படியே கையோடு கழண்டு வந்துடுச்சு. அந்த அளவுக்கு வந்துட்டு முடி கொட்டிடுச்சு. ஸோ அதுவே வந்துட்டு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கவலையாயிடும். ஸோ ரொம்ப கவலைப்பட்டோம்னாக்கா இந்த இருக்கிற முடி வந்துட்டு போயிடும். ஸோ அதுக்காக வந்துட்டு நான் வீட்லேயே வந்துட்டு என்ன பண்ணேனாக்கா ஹோம்மேடாக வந்துட்டு ஹேர் ஆயில் வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணி நான் வந்துட்டு இதை அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ ஃபேஸ்க்குமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நான் வந்துட்டு குளிச்சுட்டு வந்துடுவேன். ஸோ வீக்லி ஒன்ஸாவது இந்த மாதிரி வந்து நம்ம ஹேர் ஆயில் யூஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய பாடிக்கு ஹேருக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு ரொம்பவே நல்லது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இந்த ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய ஃபேஸ் ஆயில் வந்துட்டு எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்துட்டு வந்துடலாம்.
ஃபஸ்ட்டு ஒரு கேரட் எடுத்துக்கோங்க. உங்களுடைய குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி கேரட் எடுத்துக்கோங்க. நான் வந்துட்டு ஒரு மீடியம் சைஸ் உள்ள ஒரு கேரட் எடுத்துருக்கிறேன். கழுவிட்டு எடுத்துக்கோங்க. இது வந்துட்டு அந்த கீழே உள்ள போர்ஷன் இருக்கு இல்லையா, அதையும் மேலே உள்ளதையும் வந்துட்டு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்துட்டு ஸ்கின்னுக்கு தானே பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன தானேன்னு பண்ணாமல் நல்லா க்ளீனாக பண்ணுங்கள். அதுதான் வந்துட்டு நம்ம ஃபேஸ்க்கு வந்துட்டு ஒர்க் ஆகும். ஸோ இதை வந்துட்டு ஒரு பீலர் வச்சு அந்த உடைய தோல் எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம சீவி எடுத்துக்கலாம். கேரட்டை பற்றி உங்களுக்கு தெரியாதது ஒன்றுமே இல்லை. ஸோ கேரட்டில் வந்துட்டு விட்டமின் ஏ இருக்குது, கண்ணுக்கு ரொம்பவே நல்லது இன்டேக்காக சாப்பிடும்போது சரி. அதே வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஜூஸ் பண்ணிலாம் நம்ம வந்துட்டு குடித்தோம், ராவாக வந்துட்டு அப்படியே சாப்பிட்டோம் அப்படின்னாலுமே சரி, ஸ்கின்னுக்கு பயங்கர க்ளோ கொடுக்கும். ஸோ கேரட்டில் நிறைய சத்துக்கள் இருக்குது. நம்ம சாப்பிட்றதுக்கும் சரி, நம்ம வந்துட்டு வெளியில் வந்துட்டு நம்ம அப்ளை பண்ணுறதுக்குமே சரி ரொம்பவே வந்துட்டு நல்லது. ஸோ இந்த கேரட்டை வந்துட்டு தோல் சீவினதுக்கு அப்புறம் ஒரு கிரேட்டர் வச்சு அதை வந்துட்டு நம்ம துருவி எடுத்துக்கலாம். இந்த ஃபேஸ் ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு வந்துட்டு டைம்லாம் அதிகம் எடுக்காதுங்க. ஸோ குயிக்காகவே வந்துட்டு ஈஸியாக நம்ம வந்துட்டு ரெடி பண்ணிடலாம். இந்த ஆயில் வந்துட்டு நம்ம குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்துட்டு அப்ளை பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு குட் ரிசல்ட் இருக்குது. ஸோ நான் வந்துட்டு ஆல்ரெடி அப்ளை பண்ணிவிட்டு செகண்ட் பேட்ச் வந்துட்டு நான் இப்போ ரெடி பண்ணி வீடியோவாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ எந்த ஒரு இதுவுமே வந்துட்டு நான் நானே வந்துட்டு யூஸ் பண்ணாமல் நான் வந்துட்டு எதுவுமே உங்களுக்கு வீடியோவில் வந்துட்டு ஷேர் பண்ண மாட்டேன். ஸோ அதனால் வந்துட்டு நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணிவிட்டு செகண்ட் பேட்ச் பண்ணும்போது வந்துட்டு வீடியோ எடுத்து உங்களுக்காக போட்டிருக்கிறேன். ஸோ இது வந்துட்டு திருவுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அளவுக்கு வந்துட்டு குவான்டிட்டி கிடைக்கிது. ஸோ இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுக்கலாம். நல்லா வந்துட்டு அடிகனமான பாத்திரமாவே எடுத்துக்கோங்க. இந்த பாத்திரத்தில் ஈரமே வந்துட்டு இருக்கக்கூடாது. நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் நான் வந்துட்டு கோகோனட் ஆயில் வந்துட்டு சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்துட்டு உங்ககிட்ட பாதாம் ஆயில் அப்படி இல்லைன்னா ஆலிவ் ஆயில் அது இருந்தாலுமே வந்துட்டு சேர்த்துக்கலாம். அதாவது பாதாம் ஆயில் ப்ளஸ் கோகோனட் ஆயில் அந்த மாதிரி வந்துட்டு ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி நம்ம வந்துட்டு சேர்த்துக்கலாம். அன்ஃபார்ச்சுனேட்லி என்கிட்ட பாதாம் ஆயில் எதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால நான் வந்துட்டு வெறும் தேங்காய் எண்ணெய் மட்டுமே சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் ரொம்ப சூப்பராக நம்மளோட ஸ்கின்னுக்கு வந்துட்டு ஒர்க் ஆகுங்க. நம்ம கேரளா சைட்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே வந்துட்டு கோகோனட் ஆயில் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களோட ஸ்கின்னை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்த எண்ணெயும் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் நல்லா லைட்டாக சூடானதுக்கப்புறம் நம்ம துருவி வச்சுக்கக்கூடிய கேரட்டையும் இதில் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா வந்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. அந்த சேர்த்ததுமே பார்த்தீங்கன்னாக்கா கேரட்டினுடைய எசன்ஸ் எல்லாமே இறங்கி அந்த ஆயிலோட கலரே பாருங்க நல்லா வந்துட்டு ஒரு கோல்டு கலர்ல மாறிடுச்சு பார்த்தீங்களா. ஸோ இதுதான் வந்துட்டு பர்ஃபெக்டான ஒரு கன்சிஸ்டன்சின்னு சொல்லலாம். இன்னுமே வந்துட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் மட்டும் நீங்கள் வந்துட்டு கொதிக்க வச்சிங்கனாவே போதும். அந்த கேரட்டில் உள்ள நல்ல எல்லா எசன்ஸுமே வந்துட்டு இந்த ஆயிலில் வந்துட்டு நல்லா இறங்கி வந்துடணும். ஸோ பார்க்கறதுக்கே வந்துட்டு ரொம்ப அழகாக அந்த கலரே பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நம்ம வந்துட்டு எந்த ஒரு கலர்ஸுமே வந்துட்டு ஆட் பண்ணாமல் நேச்சுரலாக வந்துட்டு இந்த ஒரு கலர் கிடைக்கிறது வந்துட்டு ரொம்பவே ஆச்சரியமாக தான் இருக்கும். ஸோ இது நல்லா வந்துட்டு பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் சூடாகவே இருக்கும் போதே வந்துட்டு நம்ம வந்துட்டு வடிச்சிடலாம். நான் வந்துட்டு இதை ஒரு பவுலில் வந்துட்டு சூடாக இருக்கும் போதே அப்படியே வந்து வடிச்சுக்கிறேன். இதில் இன்னுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இன்கிரீடியன்ட் ஆட் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ வந்துட்டு ஸ்கிப் பண்ணிடாமல் கடைசி வரைக்குமே பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு அது தெரியும். கையில் பாருங்கள் கொஞ்சம் ஒட்டினதே பார்த்தீங்கன்னாக்கா அந்த அளவுக்கு வந்து அதனுடைய கலர் வந்து தனியாக தெரிஞ்சது. சூடாக இருக்கும் போதே பார்த்தீங்கன்னாக்கா இது கூடவே இன்னும் ஒரு இன்கிரீடியண்ட்டும் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா விட்டமின் இ கேப்சூல். இது வந்துட்டு எல்லா மெடிக்கல் ஷாப்லேயுமே கிடைக்கும். ஒரு நாலு டேப்லெட்டே பார்த்தீங்கன்னாக்கா டுவெண்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி தான் வரும். ஸோ விட்டமின் இ கேப்சூல் பற்றி நம்ம சொல்லவே தேவையில்லை, அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது நம்ம ஸ்கின்னுக்கு. நம்ம மார்க்கெட்லலாம் நிறைய பார்த்தீங்கன்னாக்கா ஸ்கின் கேருக்கு உண்டான ப்ராடக்ட் எல்லாமே வாங்குவோம் இல்லையா, அதில் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே இந்த விட்டமின் இ வந்துட்டு மிக்ஸ் பண்ணாமல் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப ஸ்கின்னுக்கு வந்து அவ்வளோ நல்லது இந்த விட்டமின் இ கேப்சூல். ஸோ இதை வந்துட்டு கொஞ்சமாக இந்த மாதிரி கட் பண்ணிட்டு அதை வந்துட்டு ஊற்றிக்கணும். இது பார்த்தீங்கன்னா லிக்விட் மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்துட்டு சளி பிடிச்சிச்சின்னா ஆவி பிடிக்கிறதுக்கெல்லாம் வந்துட்டு டேப்லெட் வாங்கி போடுவோம் இல்லையா, அது மாதிரியே தான் இருக்கும். ஸோ இதை வந்துட்டு கொஞ்சமாக கட் பண்ணி இந்த மாதிரி ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆயில் வந்துட்டு சூடாகவே இருக்கணும். அப்படி இருக்கும் போதே வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதனுடைய கலரை பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு இந்த கலர் தான் வந்துட்டு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. பார்க்கறதுக்கே வந்துட்டு ஏதோ ஒரு தங்க தூள்லாம் பார்த்துருக்கீங்களா, அப்படியே இந்த கலர்ல இருக்கும் பல பல பலன்னு. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்துட்டு இந்த carrot oil ரெடி பண்ணிட்டோம். ஸோ இதை வந்துட்டு நம்ம எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத வந்துட்டு இப்போ வாங்க பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு இந்த ஃபேஸ் ஆயில் வந்துட்டு சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். பாருங்கள் கலர் பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா ஒரு கோல்டன் கலர். ஸோ தங்கம் போல் வந்துட்டு தக தகன்னு மின்னுவோன்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி வந்துட்டு தங்க கலரில் இருக்குது. ஸோ இதை வந்துட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சோம்னாக்கா ஒரு ஒன் மந்த் கூட நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப வந்துட்டு எஃபெக்டிவ், ரொம்ப வந்துட்டு சூப்பராக ஒர்க் ஆகும். ஸோ இதை வந்துட்டு நம்ம இப்போ எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு சொல்கிறேன். இதனுடைய பெனிஃபிட்ஸையும் நான் வந்துட்டு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு என்னுடைய பொட்டை வந்து எடுத்துக்கிறேன். இந்த ஆயிலை வந்துட்டு கொஞ்சமாக எடுத்துட்டு எல்லா பக்கமும் வந்துட்டு நம்ம வந்துட்டு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த கலர் பார்த்தீங்களா, கோல்டு கலர் அப்படியே தெரியுது. ஸோ சூப்பராக இருக்குது, பார்க்கறதுக்கே வந்துட்டு அழகாக இருக்குது. இந்த பிளாக் டாட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா போயிடும். ஸோ கேரட்டை பற்றி உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை. ஸ்கின்னுக்கும் சரி, ஹெல்த்துக்கும் சரி, கண்ணுக்கும் சரி ரொம்பவே நல்லது. நல்லா ரெண்டு கையும் வச்சுட்டு வந்துட்டு நல்லா மசாஜ் பண்ணுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு மசாஜ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்துட்டு நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ நார்மலாகவே நீங்கள் வந்துட்டு எந்த ஒரு ஆயிலாக இருந்தாலுமே, நார்மல் ஒரு பாதாம் ஆயிலாக கூட இருக்கட்டுமே, இல்லை கோகோனட் ஆயில் கூட லைட்டாக வார்ம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா வந்துட்டு மசாஜ் பண்ணோம் அப்படின்னாவே நம்மளோட ஸ்கின் வந்துட்டு நல்ல ஒரு க்ளோ கிடைக்கும், இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கும். ரொம்ப வந்துட்டுலாம் டைம் எடுக்க தேவை இருக்காது, இன்ஸ்டண்ட்டாகவே வந்துட்டு கிடைக்கும். ஸோ வந்துட்டு இதில் வந்துட்டு நம்ம விட்டமின் இ வேற சேர்த்துருக்கோம் இல்லையா, ஸோ ரொம்பவே வந்துட்டு ஸ்கின்னுக்கு நல்லது. நல்லா வந்துட்டு பாருங்க, எண்ணெய் வந்துட்டு எப்படி அப்படியே தனியாக தெரியுது பாருங்க, இந்த கோல்டு கலர். இந்த நெக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி வந்துட்டு ஆப்போசிட் டைரக்ஷனில் வந்துட்டு மசாஜ் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய முகம்லாம் வந்துட்டு ஸ்கின்லாம் வந்துட்டு சுருக்கம் இல்லாமல் வரும். இப்படி பண்ணுங்க. ஸோ இந்த ஹேர் ஆயில் வந்துட்டு உங்களுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா, நான் வந்துட்டு ஆக்சுவலாக நல்லா வந்துட்டு இப்போலாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். நிறையவே வந்துட்டு சேஞ்சஸ் தேவை தான் சொல்கிறேன். இந்த குட்டி முடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வளர்ந்த முடி தான். ஸோ அந்த ஹேர் ஆயில் வந்துட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் வந்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்துட்டு கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணுவேன். ஸோ அதை வந்துட்டு அப்படியே வீடியோவாக எடுத்து உங்களுக்கு நான் வந்துட்டு அப்லோட் பண்ணுறேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலையும் பார்த்தீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஆளுங்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வரும்.
இப்படி ஃபேஸே பாருங்கள், நல்லா வந்துட்டு ஒரு ஒரு அந்த ஒரு கோல்டு கலர் தெரியுது பார்த்தீங்களா? இது வந்துட்டு நீங்கள் எப்போல்லாம் உங்களுக்கு வந்து டைம் இருக்குதோ, இப்போ நானுமே வந்துட்டு ஹோம் மேக்கர் தான் இல்லையா, குழந்தைய வந்துட்டு ஸ்கூலில் அனுப்பணும். ஸோ வந்துட்டு நமக்குமே வந்துட்டு நம்மளை கேர் பண்ணுறதுக்கு டைமே இருக்காது. ஸோ அதனால் என்ன பண்ணுறோன்னா, காலையில் தூங்கி எழுந்திரிச்சிட்டு ப்ரஷ்லாம் பண்ணி முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் நமக்குன்னு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் கூட போதும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, காலையில் அப்படியே தலைக்கு எண்ணெய் வச்சுட்டு இந்த ஆயிலை வந்துட்டு ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிடுங்க. நல்லா வந்துட்டு இந்த மாதிரி மசாஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா நீங்கள் அதை அப்படியே விட்டுட்டு நீங்கள் மட்டும் கிச்சன் ஒர்க்கு, சமையல் ஒர்க்கு, குக்கிங் இது வந்துட்டு எல்லாமே நீங்கள் வந்துட்டு பார்த்துக்கலாம். ஸோ நமக்கு வந்துட்டு ஃபேஸில் இது வந்துட்டு நல்லா அப்சர்வ் ஆகி அதனுடைய ரிசல்ட் வந்து நல்லா வந்துட்டு கொடுக்கும். ஸோ கைக்கெல்லாம் வந்துட்டு நல்லாவே தடவிக்கோங்க. கை, கழுத்து எல்லாமே வந்துட்டு நல்லா இது பண்ணிக்கலாம். இந்த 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 முட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு கருப்பாக இருக்கும். அது இந்த இடம் மட்டும் ரொம்ப இதாக இருக்கும். ஸோ இதுக்கெல்லாமே வந்துட்டு நல்லா தடவிட்டோம் அப்படின்னாவே நல்லா வந்துட்டு அதனுடைய சேஞ்சஸ் வந்து கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ எதையுமே வந்துட்டு உடனேக்கு உடனே ரிசல்ட் வேணும் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. எதுக்குமே வந்துட்டு ஒரு ஒன் மந்த்னாலும் இருக்கணும். ஆக்சுவலி இது வந்துட்டு ஒரு ஒன் வீக்லேயே வந்துட்டு உங்களுக்கு தெரியும், டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ உடனே விட்டுறாமல் கண்டினியூஸாக வந்துட்டு நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒன் மந்த்துக்கு வந்துட்டு நீங்கள் விடாமல் யூஸ் பண்ணிகிட்டே இருங்க டெய்லியுமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் weekly two times three times எப்போல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ, அப்படி இல்லைன்னா நீங்கள் நைட்டு கூட நல்லா வந்துட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நைட்டில் கூட போட்டுட்டு நீங்கள் அப்படியே கூட வந்துட்டு தூங்கிடலாம். ஸோ மார்னிங் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஸ்கின்னோட சாஃப்ட்னஸ்ஸு, அந்த க்ளோ, அது எல்லாமே வந்துட்டு உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இதை ட்ரை பண்ணிங்க. பாதாம் ஆயில் இருந்தாக்கா பெஸ்ட்டு. கோகோனட் ஆயில் ப்ளஸ் பாதாம் oil, vitamin E capsule. So மூணுத்தையும் சேர்த்து இங்கே வந்துட்டு இது பண்ணிக்கலாம். நம்ம பெருசாக வந்துட்டு பார்லர் போய் தான் நம்ம வந்துட்டு ஃபேஷியல் பண்ணணும். கடையில் விற்கிற நிறைய க்ரீம்ஸ், ஃபேஸ் வாஷ் அந்த மாதிரி தான் வந்துட்டு வாங்கி தான் நம்ம வந்துட்டு ஃபேஸ் வந்துட்டு க்ளோ பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் இல்லைங்க. நார்மலாக நம்ம வீட்டு கிச்சனில் இருக்கக்கூடிய திங்ஸே போதும், நம்மளை வந்துட்டு அழகுபடுத்திக்கலாம். இப்போலாம் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா டைம் இருக்கிறதில்ல, நம்மளை நம்ம வந்துட்டு கேர் பண்ணிக்கிறது இல்லை. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஸோ அப்படிப்பட்டவங்களுக்குலாம் வந்துட்டு இது ஒன்ஸ் வந்துட்டு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னாவே நீங்கள் வந்துட்டு ஒன் மந்த்து கூட வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஜஸ்ட் வந்துட்டு ஆயில் எடுத்து அப்ளை பண்ணி நல்லா அந்த மாதிரி மசாஜ் பண்ணுங்க. நல்லா வந்துட்டு இந்த மாதிரி மசாஜ் பண்ணுங்கள், அதுதான் மெயின். ஸோ இந்த இந்த கண் இருக்கு இல்லையா, அந்த கண்ணு கீழே வந்துட்டு இந்த செகண்ட் ஃபிங்கர், மோதிர விரல்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த விரல், இதை வந்துட்டு இப்படி பொறுமையாக பண்ணணும். இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். ஸோ அழகாக வந்துட்டு இந்த மாதிரி பொறுமையாக பண்ணுங்கள், ரிலாக்ஸாக பண்ணுங்கள். நான் வந்துட்டு இப்போ பேசிகிட்டு இருக்கிறேன். ஸோ நீங்கள் வந்துட்டு பண்ணும்போது பேசாமல் அமைதியாக நல்லா ஃபீல் பண்ணி பண்ணிங்கன்னா சூப்பராக ஒர்க் ஆகும். நல்லா வந்துட்டு ஒரு மெடிடேஷன் மாதிரி இருக்கும், தலைவலி இல்லாமல். இதெல்லாம் வந்துட்டு நல்லா அப்படி பண்ணிக்கோங்க. இந்த இடம்லாம் வந்துட்டு லைட்டாக இது பண்ணோம் அப்படின்னா இந்த தலைவலியெல்லாம் கூட குறையும்.
இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பிளாக்காக இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் வந்துட்டு நல்லாவே அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இது நேச்சுரல் கோகோனட் ஆயில் தான். ஸோ அதுக்குனால வந்துட்டு நமக்கு வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது. ஸோ தாராளமாக வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஒருவேளை உங்களுக்கு ஸ்கின் வந்துட்டு ஏதாவது அலர்ஜி ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னாக்கா நீங்கள் வந்துட்டு ஒரு பேட்ச் டெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம். எப்படின்னா அந்த ஆயில் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சு அப்படின்னாக்கா கொஞ்சமாக ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அந்த ஆயில் எடுத்து இந்த பக்கம் சைடில் வந்துட்டு இது பண்ணிக்கோங்க. சைடு இல்லைன்னா கையில் இந்த மாதிரி பண்ணிவிட்டு இங்கே மட்டும் ஃபஸ்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த ஒரு அலர்ஜியும் இல்லை, பிம்பிள்ஸ் வர்றதோ அரிக்கிறதோ அந்த மாதிரி எதுவும் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் வந்துட்டு ஃபேஸ் ஃபுல்லுமே அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும் ஸ்கின்னு, எது போட்டோம்னாலுமே வந்துட்டு அலர்ஜி கொடுத்துரும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்துட்டு ஒரு டெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா நல்லா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கூட நல்லா வந்துட்டு மசாஜ் பண்ணுங்க. சூப்பராக வந்துட்டு ஒர்க் ஆகும். எந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு ஸ்கின்னுக்கு மசாஜ் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்துட்டு பிளட் சர்க்கிள் வந்துட்டு நல்லா அதாகி நம்மளோட ஸ்கின்னே பார்த்தீங்கன்னாக்கா க்ளோவாக இருக்கும். ஸோ வந்துட்டு எந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு வெளி சைடில் நம்ம வந்துட்டு ஸ்கின்னுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ அதே அளவுக்கு இன்டேக்காகவும் நம்ம எடுத்துக்கணும். ஸோ இது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்துட்டு தண்ணி வந்துட்டு நிறைய குடிங்க. குறைஞ்சபட்சம் ரெண்டு லிட்டர் தண்ணியாவது குடிக்கணும். இடையில முடிஞ்சால் ஏதாவது ஃப்ரெஷ் ஜூஸ் வந்துட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய எல்லாரோட ஃபேமிலியும் நிறைய பிரச்சனை இருக்கும், நான் இல்லைலாம் சொல்ல மாட்டேன். ஸோ ப்ரெஷருமே நிறைய இருக்கும். ஸோ ரொம்ப வந்துட்டு உங்களை நீங்களே, இது வந்துட்டு நான் லேடிஸ்க்கு எல்லாருக்குமே சொல்கிறேன். ஸோ ஹோம் மேக்கராக இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே இது. ஸோ அப்படிப்பட்டவங்க வந்துட்டு ரொம்ப வந்துட்டு எல்லாத்தையும் தன்னோட தலையில ஏற்றிக்கிட்டு ரொம்ப உங்களே நீங்கள் ஸ்ட்ரெஸ் பண்ணிக்காமல் ஸோ முடிஞ்ச அளவு அதுலேருந்து எப்படி வெளியில் வரலான்னு பாருங்கள். ஸோ அதையே நினச்சிக்கிட்டு அதே திங்க் பண்ணிகிட்டு இருக்காமல் உங்களை நீங்களே வந்துட்டு டைவர்ட் பண்ணிக்கோங்க. வேறு எதுலையாச்சும் கான்சன்ட்ரேட் பண்ணிவிட்டு ஸோ உங்களை வந்துட்டு ஸ்ட்ரெஸ்ஸை வந்து குறைக்கிறதுக்கு பாருங்கள். ஸோ ஸ்ட்ரெஸ் ஆனோம் அப்படின்னாலுமே பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ஃபேஸும் சரி ஹேரும் சரி எல்லாமே வந்துட்டு லாஸ் தான் ஆகும். ஸோ இருக்கிற கொஞ்ச நாள் லைஃப் வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக வந்துட்டு நம்ம கொண்டுட்டு போகலாம். ஸோ அதுக்கப்புறம் பின்னாடி ரொம்ப காலத்துக்கு அப்புறம் நம்ம பின்னாடி நினச்சி பார்த்தோம்னாக்கா ஐயோ நம்ம வந்துட்டு அப்படி இருந்திருக்கலாமோ இப்படி இருந்திருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரிலாம் தோண ஆரம்பிக்கும். ஸோ இப்போ முடிஞ்ச அளவு இதெல்லாம் வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து நம்ம வந்துட்டு ஸ்கின்னை வந்துட்டு கேர் பண்ணிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னாவே தேர்ட்டி ஏஜுங்கும் போதெல்லாம் வந்துட்டு நமக்கு நிறைய வந்துட்டு இந்த ரிங்கிள்ஸ்லாம், இந்த சுருக்கம்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அது ஏஜ் ஆன மாதிரிலாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்மளை வந்துட்டு கேர் பண்ணிக்க முடியும். ஸோ ஹோம் ரெமெடி வந்துட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், மஸ்ட்டு. இது கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ட்ரை பண்ணி பார்த்தவங்க மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் உங்களுக்கு வந்துட்டு எப்படி ரிசல்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கனாக்கா மறக்காமல் நம்ம புவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடிய பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கனாக்கா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்க. ஸோ இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Until then take care, tata, bye.